அது கடாக்காரன் பார்த்துட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்கி வாங்கி நாற்பது கிலோ ரொம்ப கொடுங்க. எடை கறி எவ்வளோடா இருக்கும்?
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா?
பத்தொம்போது ஐநூறு.
ஆ, பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு.
பத்தொம்போது ஐநூறு.
உயிர் எடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட இது ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
நாற்பத்தஞ்சு கிலோ. ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
ரேட்டு கூட தான்.
கூட தான். ஓ, நல்ல கிடானால ரேட்டை பார்க்கலையா?
ம் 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 கோயிலுக்கு கோயிலுக்கு.
சரி. கோயிலுக்கா? கோயில் கொடையா?
ம் இது இங்கே அம்பா அம்மா அம்பாமுத்திரம்.
எங்கண்ணா? அம்பை. அம்பையில் எங்கண்ணா?
அம்பை தாங்க லோக்கலில்.
ஆ சரி. என்னைக்கு?
என்னைக்குப்பா கோயில் கூட? கோயில் கூட என்னைக்கு கேட்கார? ஆ இன்னைக்கு தான், இன்னைக்கு நைட்டு விட்டது, அதனால் வாங்கிட்டோம்.
இன்னைக்கு. சரி சரி. அதனால் ரேட்டை பார்க்கல.
பார்க்கல வாங்கிட்டோம்.
நல்ல கிடா.
ம்.
கிடைச்சிட்டு போங்க, பக்கத்தில் போங்க. எல்லா கடையும் அது இருபத்தி ரெண்டுன்னு.
இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம்.
உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரடைக்கு வந்து ஒரு நாற்பத்தி சில்லற கிலோ வரும்.
ஆ ஆ.
நாற்பத்தி எட்டு.
ஓ, பல்லு
பல் வந்து நாலு பல்லுண்ணே.
நாலு பல்லு.
ஆமாம்.
எவ்வளோக்கு முடிச்சியா?
இருபத்தி நாலு சொல்லி இருபத்தி ரெண்டு முடிச்சுங்க.
இருபத்தி ரெண்டாயிரம். என்ன விசேஷம்ண்ணா?
இது ஒரு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன் போகணும்.
ஆ, எந்த ஊருண்ணா?
இது வந்து அஞ்சு கிராமம்.
அஞ்சு கிராம்.
ஆமாம் ஆமாம், அங்கேருந்து ஆமாம்.
அங்கேருந்து இங்கே வந்திருக்கிய. வண்டி வாடகைலாம் இருக்கா?
வண்டி வாடகைலாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துன்னு.
ஆ, கட்டுப்படி ஆகுமா?
இப்போ விலை கூட தான். இன்னும் ஒரு அடுத்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கம்மியாகும்.
ஆ,
இப்போ அந்த சீசன் மூர்த்தங்கள் கோயில் கூடலாம் இருக்கனால கொஞ்சம் சீசன்
ஆமாம் ஆமாம். ஆ சரி, வாங்கணும்னு வாங்கிட்டிய.
வாங்கணுமா இங்கே.
நல்ல கிடா, அதனால் ரேட்டை பார்க்கல.
ஆமாம், ஆமாம், இருபத்தஞ்சி கிலோ கறி விழும்.
கிடா நல்ல கிடா இல்லைண்ணா? ஆ சரி.
சரி,
ஆ, எத்தனை கிடா வாங்கினீங்கண்ணா?
ஓகே. நான் இன்னைக்கு ஒரு பத்து போல் எடுத்தேங்க.
பத்து கிடா.
ஆமாம்,
ம், ரேட்டு மீடியம் தான்,
மீடியம்லாம் இல்லைண்ணே, விலை ஹை.
கூட தான். ம்
போயிட்டு சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டான்பா.
சரி.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா?
விற்கத்தான் கொண்டு வந்திருக்கோம். வாங்கினது
அப்படியா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபத்தோரு ரூபா சொன்னோம்.
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாயிரம்.
ஒன்று ம்
ஏன் விலை இல்லையாண்ணா?
விலை கேட்காங்க.
ஆ
இருபத்தோரு ரூபா சொன்னோம்.
ஆ
வேலி பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
பத்தொம்பதனாயிரம் கேள்வி கொடுக்கலையா?
இல்லை.
இருபது ரூபா வந்தால் கொடுத்துருவியா?
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
கயத்தாறு பக்கம்.
கைத்தார். செல் நம்பர் வச்சுருக்கீங்களா?
இல்லையா?
சரி.
கயிறு எப்படி? கயிறு வாங்கு, ஒரு கயிறு வாங்கிட்டாலே பத்து ரூபா சில்லறை இருக்கா?
கயிறு கயிறு வாங்க. ஒரு அந்த பத்து ரூபா கொடுத்து அந்த கட்டு விடுங்க மாட்டேன் போட்டு மல்லு கட்ட வேண்டாம்.
ஒரு கயிறு வாங்கிட்டு வா.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா?
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு பதினஞ்சு ரூபா சொன்னார்.
என்ன விசேஷம்ண்ணா? ஆ ஆ பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு முடிச்சிருக்கீங்க.
பதினையாயிரம் ரூபா சொன்னார். ஆமாம், பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சு.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
இன்னும் பதிமூணு கிலோ இருக்கும்.
ஆ அவ்வளோதான்.
ஆமாம்,
கிலோ கிடா ஆயிரரூவா விழுது.
ஆயிரரூவா ரேட்டு உழுது. ஆமாம், ரெட்டியார்பட்டி.
எங்கே கொண்டு போறீங்கண்ணா? இங்கே இந்த ரெடியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கோயில் கொடை.
என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கொடை வெள்ளிக்கிழமை, வர வெள்ளிக்கிழமை.
கோயில் கூடையா? என்னைக்குண்ணா? வர்ற வெள்ளிக்கிழமை.
நாட்டுன்னு நாட்டு மாதிரியே கரெக்டாக கேட்பேன். அப்ப நாங்கள் அந்த கிடாலாம் எத்தனை கிலோ இருக்குப்பா? அது தூக்கம் குடல்
எவ்வளோ சரியா?
முப்பது கிலோ மேலே வரும்.
இடம் வரும்.
ஏன்னா குடல் தானே இருக்கு.
இடம்
ஏன்னா இங்க சந்தை பிடிச்சி பாருங்க. வள வளப்பு மாதிரி எப்படி விலையை வச்சு பாதியில் ஆகி எங்க கேட்க
கண்டிப்பா எடுத்துருவாங்க. பத்தொன்பது இடம் இருபது ரூபா சொல்லுவானான்னு நினைக்கிறேன். மாரெல்லாம் மேலே கட்டி நிற்கி,
மேல கேள்வி
எவ்வளோ கேள்வி கே கேட்டா வீங்க வீங்க கொண்டு வாரேன்.
மேலே எங்க நிற்கி?
பொருத்தமா கேள்வி
வாரம் ரெண்டு மாதிரி நான் பாட்டு வரேன்.
ஏன் கேள்வி எப்படி
இது அவ்வளோ விலைக்கு வாங்கி நம்ம கொண்டு போட முடியாது.
இதெல்லாம் போடலாம்.
முப்பத்தஞ்சு கிலோ நான் எடுத்துருவேன்.
எண்ணூறு கல்லாக்கு இந்த மாதிரி அறுபது நிற்கிது.
முப்பத்தஞ்சு கிலோ
பொருத்தமா காலைல
மொத்த கறிக்கு
இது மாதிரி முப்பது அடிக்கும் இந்த மாதிரி
நம்ம
இது நம்ம ஊர்ல எங்க ஊர்ல பக்கத்துல எங்க பக்கத்துல வளர்த்த மாதிரி ஆட்டுக்கு போட்ட மாதிரி.
பக்கத்தூர் அங்குள்ள
இது நம்ம காட்டில் நடந்தது
ஆ ஆட்டுக்கு போட்ட மாதிரி எனக்கு தான் அடிக்க
ஆட்டுல
உனக்கு அடிக்க
எனக்கு அடிச்சுட்டு இருக்கீங்க.
அண்ணா கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு வந்து கிடாங்கிறியா?
சந்தனை மாறிட்டோம் நாங்க.
அப்படியா?
கண்ணுட்டி மாதிரி தான் இருக்கு.
எவ்வளோ சொல்றிய?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ரெண்டாயிரம். அவர் எவ்வளோ கேட்டார்?
இப்போ இருபத்தெட்டு ரூபா வந்தாச்சு.
அவர் பத்தொம்பது கேட்காரா?
இந்த அண்ணன் முப்பது ரூபா கேட்காரு.
அவ்வளோதான் விற்கும். நம்ம கூட ஆயிரத்தி எடுக்கணும்ல.
மாதிரி முப்பத்தஞ்சு கிலோ இருக்கு.
ஏன் விலை இல்லையாண்ணா?
மாதிரி கொம்பு இருந்துச்சுன்னா மாதிரி நல்ல அழகி விற்கும்.
ஹலோ.
ஆ கொம்பு.
கொம்பு இருந்தா மாதிரி நல்ல அழகி கொம்பு இல்லாம.
ஆ
அதே போட்டு தாங்கிட்டு இருக்காதீங்க, வாங்க வாங்க.
என்ன வெயிட் எவ்வளோ இருக்கும்?
முப்பத்தஞ்சு கிலோ கறிக்கு இருக்கும்.
கறி எடை முப்பத்தஞ்சு கிலோ.
கறிக்கு கறி முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். உயிரோட எண்பது கிலோ இருக்கும்.
ஆ, முப்பது கிலோ. எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தீங்க?
உயிரோட நல்லா அடிக்கும். இது நம்ம மாதிரி தான்,
ஆ,
ஆமா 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 ஆமா.
வளர்ப்பு மாதிரி
வளர்ப்பு, வீட்டு வளர்ப்பு.
சரி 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 சரிப்பா சரிப்பா சரி சரி சரி.
செட்டில். ஆமாம், தோப்புல வளர்ப்பு.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி நாலு இருபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு.
நான் கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். எவ்வளோ பெரிய இடம் வாங்கிக்கலாம்.
இது என்ன கிடாண்ணா?
செம்பிலி, வெள்ளாடு.
செங்கிடா இது அண்ணா?
இது செவலை மாதிரி, வெள்ளாட்டை மாதிரி.
வெள்ளாட்டம்.
எவ்வளோ
ஓட்டு அதில் ஒன்றும் சொல்லக்கூடாது.
சவுடு சவுடு தான் போட்டு போட்டு நீ
இல்ல இல்ல இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு ரூபா
நான் கேட்ட மாதிரி
சவுடு
நானும் கேட்டேன். ஏ இருபத்தஞ்சு ரூபா அப்படி இல்லை, எடுத்தே விலை கூட
போடாங்க அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் தான். எனக்கு உள்ள ஆயிரம் எனக்கு ஒன்று கிடைக்கும் கார்த்தி.
சாவடி எடுக்க வராது.
நான் கூட கெட்ட போகிறேன், விற்க போகிறேன்.
இது மாதிரி
என்ன ஏன் இந்த மாதிரி குடல் பெருத்த மாதிரியா?
ஏன்
குடல் பெருத்த மாதிரி வருப்பா.
இடம் இருக்கு, இடம் முப்பத்தஞ்சு கிலோ இருக்குல்ல.
குடல் இழுக்கணும்.
ஏ இது தூக்கி பாரு மாதிரி தூக்கி
சைஸ் வேற மாதிரி இருக்கு. மாதிரி நல்ல இடம் தான் மாதிரி. உயிரோட எண்பது கிலோ வருதுன மாதிரி.
ஓட்டு உயிரடை
தூக்கி பாருங்க முதல்ல.
உயிரோட எண்பது கிலோ மாதிரி வரும்.
குடல் இருக்குப்பா, நாற்பது முப்பது கிலோ குடல் இருக்கும்.
முப்பது கிலோ குடம் இருக்கு, அது எப்படி
ஆ என்ன குடல் பெருத்த குடல் மயிர் போல தான் மாதிரி வாங்கிடுறான்.
குடல் இருக்காம மாறி நெஞ்சடப்பு தான்
குடல் அடப்பு இருக்கானே.
இங்க பாரு,
அதிகம்.
ஏன்னா என்னத்தை சொல்லு, தயிர் போல இருக்க
இது நெஞ்சடப்பு
மின்னடப்பு இருக்கு, பின்னடப்பு இல்ல.
வியாபாரத்தில் நம்ம அறுத்து இடம் வச்சிருக்கோம்.
முன்னடப்பு தானே இடம் விழும்.
குடல்ல குடல் இல்லாத மாதிரி சொல்லி இடம் வரும். இது குடல் தான் இருக்கும்.
பொருத்தமா கேளுண்ணே.
நான் கேட்டோம்ல விடு, மேலெல்லாம் போவான்டா விடு.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல
அப்படி சொல்லக்கூடாது.
நான் சொன்ன மாதிரி வாட்டர்.
ஒரு அடி தூக்கி ஆ ஆ இருபத்தி நாலு வேண்டாங்க, இருபத்தி எனக்கு இருபது வேணாம்.
ஆமா,
என்ன பார்த்துருந்தீங்க? அது ரெண்டு வாங்கிட்டு வரேன். அதில் வாங்கிறேன் ஜாரிமா ஆகும்னா விடு.
அதில் பாட்டு இல்ல இல்ல எடுப்பு கூட
நீளக்காய் நீளக்காய்
இதெல்லாம் நீள கிடையாது. இல்ல சாப்பிட்டு வராது.
சாப்பிடு சாப்பிட நீ ஏன்
ஆஹா சாப்பிட்டு
இருபது ரூபா தானே இல்லை.
மாத்தி அடி போட்டா நீ யாரு போட்டு இங்க வானே.
இல்ல இருபத்தஞ்சு ஏய் நீ நீ சும்மா இருக்கும்ல. அப்புறம் இருபத்தஞ்சு ரூபா கேட்டேன்.
ஓனங்க இந்த வேலை வாங்க மாட்டேன் மாதிரியே பைசா எப்படி அதான் விலை.
இல்ல இல்ல சாப்பிட்டோடு கொடுக்கல.
ஆமா இருபத்தி ரூபா இருபத்தி ரூபா
ஏ சாப்பிட்டோடு நீ கொடுக்கல. இல்ல இருபத்தி ரெண்டுக்கே.
நீ ஆயிரம் ரூபாய் பார்க்க இப்படி
ஏ நான் எவ்வளோ அப்புறம் எவ்வளோ கேட்டான்? இருபத்தஞ்சு ரூபா கேட்டான்.
அது எவ்வளவு காப்பா
காலையில் விட முடியும்.
அதுல ஒண்ணு தர மாட்டேன். ஏன்னு வாங்க முடியாது நீ.
கேட்டது மேல.
மாதிரி
நான் அதான் உனக்கு கூப்பிட்டு
அப்போ வச்சுக்கோ வச்சுக்கோப்பா நீ.
எடுத்ததும் கூட
கொண்டே கொண்டே அங்கே கூட்டு கொடுத்துருக்கேன்.
அவங்க ஆயிரம் பார்க்க என்ன பார்க்க ஆமாண்ணா விடு.
ஆளு பாரு. அது அந்த இல்லை சாப்பிட்டு கொடுக்கல.
கூடு. ஆமா, நீ அதுக்கு மேல நீங்க பிடிங்கண்ணே.
அதுக்கு நான் தர மாட்டேன்.
சவுடு சவுடு தான் மடி
இல்ல அதுக்கு எவ்வளவு வைப்போம்
ஏழு அதுக்கு
ஏன்
இடம்
சாப்பிட்டு முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
அதெல்லாம் வராது.
முப்பது கிலோ குறையாது.
நான் எடுத்துருவேன்.
அது என்ன முப்பது கிலோ
முப்பது கிலோ மூவாயிரத்தி இருபத்தி நாலாயிரம் ஆச்சு.
முப்பத்தஞ்சு கிலோ எடுத்துருவேன்.
இப்படிங்க இருக்கும்
இல்ல இருக்கா? இல்ல
இருக்கு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருக்கு. அறுத்துட்டு ரூபா தானே?
இருக்குன்னு ரெண்டாயிரம் வரும்.
அறுத்துட்டு ரூபா தான், அறுத்துட்டு ரூபா தான், அறுத்துட்டு ரூபா
நீ அடுத்த இடைய பாரு. இந்த மாதிரியா
நான் கேட்ட
தான்.
இந்த மாதிரி இடம்
மாதிரி தான்
சவுடு சவுடு தான் உனக்கு மாதிரி போட்டு நீ நீ வீடு முறை
ஏழு நீ
ஆயிரம்
சவுடு சவுடு.
இல்லை இல்லை
ஆ, இதுல கரையா
இது கிடைக்கும்.
எனக்கு இல்லை போ ரொம்ப நீ போ ரொம்ப இல்லை ஏழை விட்டுரு.
சரி அப்படி சரி நான் அதில் வாங்க அதில் நினைச்சா ரெண்டு வாங்கிறாரு.
மாதிரி விட்டுரு.
இடம்
நான் இருபத்தொன்னு அது
ஏன்னா இது
வீடு எங்க இருக்கு?
ரூபா எவ்வளோ போகுது அவன் சொல்லுத. நான் முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன். இல்லை இல்லை அது ஒன்று ஏன் நீ சும்மா இருந்து
எது
போ போ போ. ஏன் அந்த போடு. ஐநூறுவா போடு.
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
இருபத்தி ஒன்றரை.
இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
நல்ல ரேட்டாண்ணா? நல்ல ரேட்டா?
ஒரு நல்ல ரேட் இல்லையா?
ஆ, நல்ல ரேட்.
கிலோக்கு தான் தொள்ளாயிரம் ரூபா ஆச்சு ஐயா.
ஒரு கிலோ. இருபத்தேழு கிலோ இருக்கும்.
இருபத்தேழு இருபத்தெட்டு.
ஒரு ரெண்டு நாட்டு முறையும் கதையாகிட்டு வரலாம்.
சீட்டு தானே சார்.
அங்காத வேலை தானப்பா பாக்கிய.
கேளு, எவ்வளோ நேரம் எடுக்காரு வண்டி எடுத்து
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
வண்டி கொண்டாங்கண்ணே.
இருபத்தொன்று ஐநூறு
இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு. அப்போ கிலோ எவ்வளோ விழுதுண்ணா?
எழு எழுநூறுவா
எழுநூறுவா. கட்டுப்படி ஆகுமா?
கண்டி கட்டுப்படி ஆகும். இன்னைக்கு கட்டுப்படி ஆகும்.
கறி கடாக்கி. எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
இது திசையில் தானே போகுது. ஆ
திசையில்.
தாத்தாவளம் போன்னு சொல்லுங்க, அல்லது பண்ணமரை போகுன்னு சொல்லுங்க.
சரி,
போட்ட மாதிரி வீடியோ.
வாங்க வாங்க பாய். பொட்டுக்கிட்டா எவ்வளவு?
ஆமாம், பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
பதினஞ்சாயிரம். ரேட்டு எவ்வளோ இருக்கும் பாய்?
வெயிட்டு ஒரு பதினேழு கிலோ வரும்.
ஆ, பல்லு?
பல்லு நாலு பல்லு.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்கள்.
Triple nine four double eight two one zero five.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பாக நிறைய கடை கிடக்கு, வாங்கிடலாம்.
மார்க்கெட்டு என்ன விவரம் கேட்பாரு, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன்னு கேட்க.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா? ஆ, பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சுண்ணே.
எத்தனை பல்லு கிடா?
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு கேட்டானே.
ரெண்டு பல்லு. ரேட்டு எவ்வளோ இருக்கும்?
இருபது கிலோ இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ. ரேட்டு பரவாயில்லையா?
கொஞ்சம் கூட தான் தங்கலாம்.
கூடவா குறையவா இன்னைக்கு?
வளர்க்கறதுக்கு நான் ஆகும், கறிக்கு ஆகாது.
ஆ, அப்படியா?
வளர்க்கறதுக்கு ஆவணே.
இரு இருபத்தேழு இருபத்தி ஒன்று நாலாம் சொன்னியா?
அண்ணா இது என்ன கிடா?
இது வந்து ஆந்திரா, இது கோயம்புத்தூரில் உள்ளது.
கோயம்புத்தூரில் உள்ளதா?
ஆமாம்,
எத்தனை பல்லுண்ணா?
பல்லே போடலை இன்னும்.
என்ன அப்போ வளர்க்குறதுக்கு ஏற்ற கிடா?
வளர்க்குறதுக்கு ஏற்றது நம்ம ஏரியாவுக்கு நல்லா செட் ஆகுது, பார்த்தாச்சு.
ஓ சரி சரி.
ஆமாம், இது பன்னெண்டு ரூபா சொல்லுதேன்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா? பன்னெண்டாயிரம்.
ஆமாம்,
ரேட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட் வந்து பதினெட்டு கிலோ வரும்.
பதினெட்டு கிலோ.
கறி வெயிட்டே பதினெட்டு கிலோ வரும்.
பன்னெண்டாயிரம்.
பதினெட்டு கிலோ வரும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வந்து கோயம்புத்தூர் பக்கம் வந்துருக்கு.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு நாற்பத்தொம்போது எழுபது ஐம்பத்தி மூணு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, எவ்வளோ நிறையா இருக்குது பண்ணையில், நிறையா இருக்குது.
ஆ சரி.
இது வந்து நம்ம இடத்துக்கு செட் ஆகுது.
ஆ செட் ஆகும்.
ஆமாம், நம்ம இடத்துக்கு நல்லா வருது. பார்த்தாச்சு, வளர்த்து ட்ரையல் பார்த்தாச்சு.
ஆ நீங்கள் உருவாக்குறிய இந்த மாதிரி கிடாவை இங்கே நம்ம ஊருக்கு.
அதனால் பயப்படாண்டாம், எதுவும் ஆகாது. ஆமாம், இது வந்து இங்கே வரணும். நம்ம ஊருக்கு இது வந்தால் தான் இங்கே வந்து நமக்கு ரேட்டெலாம் மாறும்.
ஆ இல்லை ரேட்டு பரவாயில்ல, நீங்கள் சொன்ன ரேட்டு பரவாயில்ல.
இது வரணும் இங்கே உள்ள. ஆமாம், ஆ நியாயமான ரேட்டாக இருக்கும். கறி ரேட்டே நமக்கு அறுத்தாலுமே நட்டப்படாது.
ஆ நல்ல ரேட். சரி, வெயிட்டு தாங்கும்.
ஆமாம், தாங்கும்.
ஆ
சம்சாரிகளுக்கு இதான் நல்லா வெயிட்டு போடும்.
ஆ
சீக்கிரம் நியாயம்னு நீங்கள் கறி ரேட்டாக கேட்க மாட்டேன். பதினஞ்சு கிலோ இருந்தால் இன்னும் ஏழு எட்டு கிலோ பதினெட்டு கிலோ அசால்ட்டாக வந்துடும்.
கறிதான் இப்போ அறநூத்தம்பது ரூபாய்க்கு. ஏன்னா அறநூத்தம்பது ரூபா எடுத்து தூக்கிக்காரன் எவன் எடுத்தாலும் தரணும் எடைக்கு. இந்த அறநூத்தம்பது ரூபா எடுத்து நிறுத்தம்
அறநூத்தம்பது ரூபாய். சும்மா நான் வளர்த்த சம்சாரி. அதான் நீங்கள் வியாபாரி கிடையாது, நம்ம சம்சாரி தான் சொல்லுவோம்.
போட்டு சொல்லுங்க. பத்து ரூபாய்க்கு உள்ள ஏதாவது சொல்லி கொடுங்க.
பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
முப்பத்தேழாயிரம்.
எவ்வளோண்ணா?
முப்பத்தேழு.
முப்பத்தி ஏழாயிரம் கிடா. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா? அறுபது கிலோ உயிரெடை. எவ்வளோண்ணா கொடுப்பியா?
முப்பத்தேழாயிரம் சொல்லி முப்பத்தஞ்சு ரூபான்னு.
முப்பத்தஞ்சாயிரம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எண்பத்தொன்று ஜீரோ ஒன்று இருபத்தொம்போது செவன்.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இது ஆயிரம் குடி பிடிக்கலாம்.
வாரக்கால் உங்க அப்பா அம்மா
இருபத்தாறு இருபத்தாறு பேச கூட ஐநூறு தந்தாச்சு. பேசுங்க, மாறி
ஆறு அவர் இருபத்தி ஏழு கேட்டாரு.
ஒரே பேச்சா இருக்கும்.
ஏ அவர் இருக்கிற நியூஸ் மாதிரி இருக்காருயா?
இருபத்தாறு பேசிட்டு கூட ஐநூறு இருபத்தாயிரம் ஐநூறு தந்தாச்சு.
நீ யார்
இருபத்தாறு ஐநூறு தந்தாச்சு. கூட ஐநூறு வச்சு தந்தாச்சு.
யாரு?
ஐநூறு கையெழுத்து போய் துட்டே நிற்கல. ஆ இல்லை இல்லை, வேண்டாம் வேணாம் வேணாம்.
சண்டை போடுறது
என்ன பண்ணி தந்தாச்சு. இதான் முறை.
கொண்டாப்பா
இல்லை இல்லை,
சீட்டு வாங்க ஐநூறு. ஹலோ
இன்னும் ஐநூறு கிடையாது, வேற இல்லை,
ஏ பாஞ்சு ஐநூறு இல்லையா?
வேற துட்டு இல்லை.
பாஞ்சு ஐநூறு
வேணுமில்ல,
சரி வேணாம் வேணாம்.
வேணுமில்ல,
அதுக்கு இல்ல, இருபத்தி ஏழு இருபத்தி ஏழரை சொன்னா இருபத்தி ஏழு சொன்னா எங்க போட கொடுத்துருங்க.
துட்டு இல்லை.
அவன் மாறி ஆகுதானே.
ஐநூறு ஐநூறு ஐநூறு
என்ன ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
ரெண்டு கூட இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழு ரூபா இருபத்தி ஏழு ரூபா சொன்னாரு.
ஆமா
இருபத்தி ஆறு ஐநூறுக்கு கேட்டோம்.
ஆமா,
இருபத்தி ஆறு ஐநூறு கேட்டோம். இன்னும் ஐநூறுரூவா கேட்காரு.
எங்
கொடுத்தாச்சு. அந்த ஐநூறு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு, அதுவும் கொடுத்தாச்சு.
எங்கே எங்கே கொண்டு போறீண்ணா?
ஐநூறுரூவா கூட குறைக்க மாட்டேங்காரு. கூலம் கூலம்
பூலம் பூலம் முத்தேஷ் சாமி கொடைக்கு கொண்டு போகிறோம்.
என்
சாமி கொடைக்கு கொண்டு போகிறோம்.
கோயில் கூட என் என்னைக்குண்ணா?
கூலம். வாரம் வெள்ளிக்கிழமை
அது வார வெள்ளிக்கிழமை
ஆ சரி சரி. அதனால் ரேட்டை பார்க்கலையா?
ரேட்டில் வார சொந்தமாக கொடுத்தாச்சு அவருக்கு. தாத்தாக்கு சாமி எதில்
சாமிக்கு செய்யறது தானே. அவங்க சாப்பிட்டோன்னா நாங்கள் சாப்பிட்டோன்னா
சரி.
வாங்கியிருக்க?
என்ன ஒரு ஐநூறு ஐநூறுரூவா குறைக்கலாம்.
ரைட்டு.
அவங்க ஒரே ரேட்டில் நிற்காங்க.
கருத்த கடை கோயிலுக்குன்னொன்னா அது.
கோயிலுக்கு சுத்த கருத்த கடை.